प्रकृतिं विकृतिं विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं सुरभिं नमामि परमात्मिकाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 8வது திருநாமம் பரமாத்மிகா என்பது. ஒரு பெரிய பட்டிமன்றம் நடந்ததாம். கணவன் உயர்ந்தவரா மனைவி உயர்ந்தவளா, இதுல எது சரி என்று ஒரு பெரிய பட்டிமன்றம் நடந்தது. அதிலே பலரும் பலவிதமாக வந்து பேசினார்கள். அதுல ஒரு பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர் அவர் வந்து பேசினாராம். அவர் சொன்னாராம், கணவனை விட மனைவிதான் பெரியவள் அப்படின்னார். நீங்கள் எதை வைத்து இதை சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னாராம், வேதத்தை வச்சு தான் சொல்றேன். வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா, அர்த்தோவா ஏஷ ஆத்மனஹா எத் பத்னி, அர்த்தஹான்னு சொல்லியிருக்கு. மனைவி என்பவள் கணவனுக்கு அர்த்தஹான்னு சொல்லியிருக்கு. பொதுவா நாம என்ன சொல்லுவோம், அர்த்தஹா அப்படின்னா ஹாஃப், பாதி, கணவனில் பாதி மனைவின்னு நாம நினைக்கிறோம். ஆனா சான்ஸ்கிரிட்ல ஒரு பெரிய நுட்பம் இருக்கு. அர்த்தம்னு ஒரு வார்த்தை இருக்கு, அர்த்தகான்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த அர்த்தம் அர்த்தகா ரெண்டுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கான். என்ன வித்தியாசம்னு கேட்கிறீர்களா? புரிவதற்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இந்த டெசிமல் பாயிண்ட் கரெக்ட் பண்ணுவதுன்னு சொல்வார்கள். இப்போ ஒரு நம்பர் 0.48ன்னு எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். 0.48 நெக்ஸ்ட் ஒன் டெசிமலுக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுன்னு சொன்னா 0.5 அப்படின்னு மாற்றுகிறோம் அல்லவா? 0.48ன்னு இருக்கு. 0.48ன்னு இருக்கிறத ரவுண்ட் ஆஃப் பண்ணா 0.5ன்னு எழுதிடுறோம். அப்போ குறைவாக இருக்கும் எண்ணை கொஞ்சம் மேலே உயர்த்தி 1/2 0.5 பாதின்னு ஆக்கினா அதுக்கு அர்த்தம்னு பேரு. இப்போ இப்படி வச்சுப்போம், 0.53ன்னு இருக்கு. இப்போ பாதிக்கு மேம்பட்டதாக இருக்கிறது. அந்த 0.53 0.53 அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு டெசிமலுக்கு கொண்டு வரணும்னாலும் அகைன் 0.5 0.5ன்னு தானே கொண்டு வருவோம். அப்படி பெரிய நம்பரா இருந்து அதை இறக்கி 0.5ன்னு ஆக்கினோம்னா அதுக்கு அர்த்தகான்னு பேரு. இப்போ இந்த வேறுபாடு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 0.49, 0.48, 0.47, 0.46 இதையெல்லாம் கொஞ்சம் ஏத்தி போட்டு 0.5 ஆக்கினா அர்த்தம்னு சொல்லணும். 0.51, 0.52, 0.53, 0.54 இப்படி உயர்வாக இருக்கக்கூடியதை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக 0.5ன்னு சொன்னா அதை அர்த்தகான்னு சொல்லணும். இப்போ வேதம் என்ன சொல்கிறதுன்னா, மனைவி கணவனுக்கு எப்படிப்பட்டவள்னா அர்த்தோ வா ஏஷ ஆத்மனஹா யத் பத்னி, மனைவி என்பவள் கணவனுக்கு அர்த்தமா இல்ல, அதாவது 0.46 0.47 அப்படி இல்ல, அர்த்தஹா 0.51, 0.52, 0.53 அப்படி உயர்வானவளாக இருக்கிறாள். அப்படி உயர்ந்திருந்தாலும் லைஃப்ல பேலன்ஸ் வேணுங்கிறதுக்காக அப்படி கணவனோடு சரிசமமாக அவள் வாழ்கிறாளே ஒழிய உண்மையில் கணவனை விட மனைவிக்குத்தான் ஏற்றம் அதிகம். அதனால இந்த வார்த்தை வேதம் ஒருவேளை அர்த்தம்னு சொல்லியிருந்தா 0.5 0.5 சேர்ந்தாதானே ஒண்ணு. அப்போ தம்பதி ஒன்று என்று இருவரும் இணைந்திருக்கணும்னா 0.5 0.5 0.5ன்னு நாம் இருவரையும் நினைக்கிறோம். ஆனா அதுல மனைவி என்பவள் எக்ஸாக்டா 0.5 இல்லை, 0.51, 52, 53 அது போல கொஞ்சம் மேல இருக்கா. கணவன் 0.47, 48, 49 அந்த மாதிரி கொஞ்சம் கீழே இருக்கார். இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணி இவருக்கு அவள் மனைவியாக இருக்கிறாள். அதனால அர்த்தோவாயேஷ ஆத்மனஹா யத் பத்னி, மனைவிக்குத்தான் கணவனை விட ஒரு உயர்ந்த ஸ்தானம் என்பது வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ணாராம். அதனாலதான் போல இருக்கு இதை தெரிந்து கொண்டு ஆங்கிலத்திலையும் என்ன சொல்றாங்கன்னா மனைவியை பெட்டர் ஹாஃப் என்று சொல்கிறார்கள். அப்போ வாழ்க்கை என்பது ஒன்று, அதுல கணவன் ஒரு பாதி, மனைவி ஒரு பாதி, நீ பாதி நான் பாதிங்கிறா. ஆனா அந்த பாதியில மனைவி தான் பெட்டர் ஹாஃப், கணவன் வந்து கொஞ்சம் கீழே தான், மனைவி தான் பெட்டர் ஹாஃபா இருக்கா. ஏன்னா வேதமே சொல்கிறது அர்த்தஹா. அப்போ 0.51, 0.52 அப்படி ஸ்லைட்டா மனைவிக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானம் இருக்கிறது என்று இவர் ஆர்கியூ பண்ணாராம். எதிர்த்தாப்புல அணி, அந்த அணியில் இருப்பவர் சும்மா இருப்பாரா? பட்டிமன்றத்துல அவர் வந்தார், நன்றாக சொல்கிறார் இவர், மனைவிக்குத்தான் உயர்ந்த ஸ்தானம்னு. யார் அப்படி ஸ்தானம் கொடுத்தார்கள்? அப்படி யாரும் கொடுத்த மாதிரி தெரியலையே, எல்லாம் அவர் பேசிட்டு உட்கார்ந்துட்டார். இந்த அணியிலேருந்து அடுத்த நபர் வந்தாராம். என்ன நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீர்கள்? இந்த உலகத்தையே ஆள்கிறானே நாராயணன், அந்த பகவானே என்ன சொல்லிட்டான்னா தனக்கு எல்லா பெருமைகளும் பிராட்டியால் தான் வந்ததுன்னு சொல்லி அந்த மகாலட்சுமிக்கு ஃபுல் கிரெடிட்டும் நாராயணனே கொடுத்து விட்டான். அதனாலதான் பாருங்கள், மனைவிமார்கள் தான் இன்றைக்கு தங்களுடைய கணவன் பேரை தங்கள் பேருக்கு பின்னாடி சஃபிக்ஸாக சேர்க்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பெண்கள் பேரை பார்க்கிறோம், கமலா காமேஷ், விமலா ராஜேஷ், இப்படியெல்லாம் பெண்கள் தங்கள் கணவன்மார்களுடைய பெயர்களை தங்கள் பேருக்கு பின்னாடி சஃபிக்ஸா சேர்க்கிறாங்க. ஆனா நாராயணன் என்ன தெரியுமா பண்ணிட்டார்? எல்லாருக்கும் முன்னாடி அவர் தான் இதை முன்னாடி பண்ணது. என்ன பண்ணார்னா தன் மனைவியின் பெயரை தன் பேருக்கு முன்னாடி ப்ரிஃபிக்ஸா சேர்த்துட்டார். இன்றும் பாருங்களேன், லக்ஷ்மி நாராயணன், திருமால், ஸ்ரீமன் நாராயணன், ராதாகிருஷ்ணன், சீதாராமன், பூவராகன், லக்ஷ்மி நரசிம்மன். உலகியல் வழக்கத்துல லக்ஷ்மி நரசிம்மன்னா லக்ஷ்மிங்கிறது பெண், கணவன் பேர் நரசிம்மன் போம். perumal என்ன பண்ணிட்டார், லக்ஷ்மி நரசிம்மன்னு வைதிக வழக்கத்திலே சொன்னால் நரசிம்ம perumal, அவரோடு இருக்கும் லக்ஷ்மி மகாலட்சுமி அவருடைய மனைவி. அப்ப மனைவி பேரை முன்னாடி போட்டு தன் பேரை பின்னாடி போட்டுட்டார் perumal. ஏன்னா பிராட்டியால் தான் பெருமாளுக்கு எல்லா ஏற்றமும். இதை திருமழிசை பிரான் பாடுகிறார். பொல்லாத தேவரை தேவர் அல்லாரை திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவு. திரு என்ற மகாலட்சுமி இல்லாமல் பெருமாளுக்கு பெருமை இல்லை. அதுக்காக பெருமாளை குறைச்சு சொல்றோம்னு யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு நாட்டுல சென்சிட்டிவிட்டி எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. எதற்கெல்லாம் யார் ரியாக்ட் பண்ணுவான்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனால டிஸ்க்ளைமர் நிறையவே சொல்லிடுறோம். அதனால குறைச்சு சொல்லணுங்கிற எண்ணமே கிடையாது. இது மகாலட்சுமியின் பெருமைகளை சொல்லக்கூடிய திருநாமங்கள். அதனால அதற்கேற்றபடி விளக்கம் கொடுக்குறோம், அவ்வளவுதான். அதனால அடுத்த நபர் சொல்லிட்டார், இதெல்லாம் ஆழ்வார்களும் சொல்லியிருக்கா. ஏன் வேதமே ஸ்ரத்தையா அதேவோ தேவத்துவம் அஷ்ணுதேங்கிறது. perumal ஆரம்பத்துல அதேவனா தான் இருக்கார். ஸ்ரத்தாங்கிற மகாலட்சுமி சேர்ந்தால்தான் ஸ்ரத்தையா அதேவோ தேவத்துவம் அஷ்ணுதே. இதுவரை தேவன் இல்லாமல் இருந்து பிராட்டி கூடுவதால் தான் அவன் தேவனாக ஆகிறான். அப்ப இவள் இருப்பதால் தான் அவனுக்கு பெருமைன்னு பகவானே நடத்தி காட்டி, அதனால இல்வாழ்க்கை வாழக்கூடிய கணவன்மார்களும் அந்த மனைவி இருப்பதால் தான் வாழ்க்கை முழுமை பெறுகிறது. அவர் நமக்கு பெட்டர் ஹாஃப்னு புரிஞ்சு வாழணும். இது நமக்கு புரியறதுக்கு பெட்டர் ஹாஃப்ங்கிறோம். இது ஆங்கில வார்த்தை இல்ல, வேதமே கொடுத்துடுத்து அர்த்தஹா என்று வேதமே சொல்லிவிட்டது. அப்போ பகவான் என்ன பண்றான், ஒரு ஐடியல் கப்புள்னா நம்மை நம்பி வந்த மனைவி, கைப்பிடித்த மனைவி, அவளால் நமக்கு பெருமை என்று புரிந்து கொண்டு அந்த மனைவிக்கு உயர்ந்த ஸ்தானம் கொடுத்து அவளோடு நாம் இணைந்து இல்வாழ்க்கை வாழணுங்கிறத நாராயணனே நடத்தி காட்டுகிறான். அதனால கணவன் உயர்ந்தவரா மனைவி உயர்ந்தவளானா மனைவிதான் ஒருபடி உயர்ந்தவள் என்று வேதத்தின் தீர்ப்பு என்று சொல்லி தீர்ப்பளிக்க வேண்டிய நடுவர் வேதத்தையே சொல்லி தீர்ப்பளிச்சுட்டாராம். அப்ப எவ்வளவு அழகான ஆர்கியூமெண்ட்ஸ் பாருங்கள். நீ பாதி நாம் பாதியானா அந்த பாதியில் கூட மனைவிக்குத்தான் வேதங்கள் ஒரு படி லைட்டா அப்படி பாயிண்ட்ல உயர்ந்த ஸ்தானம் என்பது கொடுத்திருக்கிறது. அந்த வேதத்தை உலகுக்கு உணர்த்தக்கூடிய நாராயணனும் அந்த வழியில தன் மனைவியான பிராட்டிக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை பகவானே கொடுத்திருக்கிறான். அதனாலதான் மகாலட்சுமி பரமாத்மிகா என்று அழைக்கப்படுகிறாள். பரமாத்மிகா என்றால் பகவானாகிய ஸ்ரீமன் நாராயணனுக்கே ஆத்மாவாக இருப்பவள்னு அர்த்தம். ஆத்மானா என்னன்னா அவனில் பாதியாக, அதுவும் வெறும் பாதின்னு இல்லாம அந்த பாதியை விட உயர்ந்தவளாக இருப்பவள்னு அர்த்தம். இதான் எட்டாவது திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தில் அடியேனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமியினுடைய அந்த விளக்க உரையை பார்த்தால் இது உங்களுக்கு நன்றாகவே புரியும். லக்ஷ்மி புரோக்தாகா கஸ்மாத் விபுதைஹி பரமாத்மிகேதி தேவீயம் ஸ்வேச்சாத பத்னி யத் பரமஸ்ய அர்த்தஹா தத் ஆத்மனோ வேதாத். பரமன் என்று பகவான் அழைக்கப்படுகிறான். பரம ஆத்மிகான்னா அந்த பரமனாகிய பகவானே என்ன பண்றானா மகாலட்சுமியை தனக்கு உயிராக கருதுகிறான். உயிராக கருதுவதோடு மட்டும் இல்லாமல் அவன்ல ஹாஃப் பாதி என்பதை விட இன்னும் ஒருபடி மேல போய் நீ பெட்டர் ஹாஃப்னு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்துட்றானா. அப்போ தன்னை விட உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து தனக்கும் உயிராக பரமன் அவளை கருதுகிறான். அதனால பரமனே தனக்கு உயிராக யாரை கருதுகிறானோ அவளுக்கு பரமாத்மிகா, பரமனாலே தன் உயிராக கருதப்படுபவள் என்று திருநாமம். அதுதான் பரமாத்மிகா, லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எட்டாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவேங்கடமுடையானுடைய திருமார்பிலேயே வீற்றிருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை தாயார். ஏன்னா அவளைத்தான் perumal ஸ்பஷ்டமா காட்டுறார். ஏன்னா ஆத்மா என்று சொன்னால் இங்கதானே தொட்டு காட்டுறோம் இதயத்தை. அப்போ எனக்குமே அவள் தான் உயிராக இருக்கிறாள். அதுக்காக இப்போ பெருமாளுக்கு ஒரு ஆத்மாவா அது எப்படின்னு அந்த மாதிரி இதை பார்க்க கூடாது. இதை கலைக்கண்ணோடு பார்க்க வேண்டும். எனக்கு பிராட்டி தான் உயிர். எப்படி ஞானீது ஆத்மைவ மேமதம் கீதையில் கண்ணன் சொல்கிறான், பக்தனைத்தான் எனக்கு ஆத்மான்னு கருதுகிறேன்னு. அது போல பிராட்டியையும் தனக்கு உயிராக கருதி தன்னை விட ஒரு படி மேல்னு உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறான். அப்படி திருவேங்கடமுடையான் திருமார்பில் இடம் தந்திருக்கிறான் அல்லவா? அதனால திருவேங்கடமுடையான் திருமார்பை அலங்கரிக்கும் அந்த பிராட்டி அலர்மேல் மங்கை தாயாரை தியானித்துக் கொண்டு பரமாத்மிகாயை நமஹா, பகவானுக்கு உயிராகவே இருப்பவள் என்ற அந்த புரிதலோடு பரமாத்மிகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த பிராட்டி நாமும் உயர்ந்த பதவிகளையெல்லாம் அடுத்தடுத்து அடைவதற்கு நமக்கு அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.